ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்க்குறீங்களா? நீங்கள் எயிட்டி கிட்ஸா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. இது பார்த்தீங்கன்னா அடுப்பு, இது மேலே வைக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம், சட்டி இல்லை குண்டா, அதுக்கு மேலே மூடுறது ஒரு தட்டு. என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா இது அத்தனையும் மண் பாத்திரங்க, குட்டி குட்டி பாத்திரம். என்னோட அப்பா அம்மா மாதிரி நாமளும் சமைச்சு விளையாண்டு அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா? ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஷேர் பண்ணி அவங்கவுங்க வீட்டில் அரிசி பருப்பு எடுத்து வந்து அடுப்பு பற்ற வைக்கிறேன்னு வச்சு எல்லாம் சமைச்சு அரைகுறையாக சமைச்சு சாப்பிட்ட நினைவுகள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இருக்குங்க. இந்த மாதிரி குட்டியூண்டு உரல், சின்ன ஆட்டாங்கல், சின்ன அம்மிக்கல், பனியாரக்கல், தோசைக்கல், இந்த மாதிரியெல்லாம் மழை வந்து மழை வரும்போது களிமண்ணில் செஞ்சு அதுக்கு காய வச்சு எடுத்து விளையாடுவோம். இல்லைன்னா இந்த மாதிரி மண் சட்டி பானை கடைக்கு போய் நாம் அம்மா அம்மா அப்பாட்ட வாங்கி கொடுக்க சொல்லி அடம் பிடிச்சி கேட்டு அழுது வாங்கிட்டு வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணி விளையாடும்போது இருக்கிற சந்தோஷமே தனிதாங்க. இந்த மாதிரி எயிட்டி கிட்ஸ் எத்தனை பேர் விளையாண்டுருப்பீங்க, சேர்ந்து சாப்பிட்ருப்பீங்க? நானும் எயிட்டி கிட்ஸ் தாங்க. கிட்டத்தட்ட இந்த வீடியோ பார்க்கும்போது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போன அனுபவம் எனக்கு கிடச்சிச்சுங்க. உங்களுக்கும் இந்த அனுபவம் கிடச்சிச்சின்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகழகான பாத்திரங்கள். குழம்பு வைக்கிற பாத்திரம், பணியாரக்கல், தோசைக்கல், அடுப்பு, உரல், ஆட்டாங்கல், அம்மிக்கல், பாருங்களேன் எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு பாருங்களேன். இந்த மாதிரி இந்த பழைய ஞாபகங்கள் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? நீங்களும் எயிட்டி கிட்ஸாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். இது லைக்காக நான் கமெண்ட்காக இதை கேட்கலிங்க. நான் இந்த சட்டி பானை கடைக்கு தண்ணி தண்ணி குடிக்கிற பானை வாங்க போனேங்க. அப்போ இந்த பாத்திரத்தெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு பயங்கர இம்ப்ரெஸ் ஆகி சந்தோஷமாயிடுச்சுங்க. இது ஏன் நம்ம யூடியூப்பில் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சி ஒரு வீடியோவாக எடுத்து அதுக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு நான் கொண்டு வந்திருக்கேன். பாருங்களேன், தண்ணி குடம், தோசைக்கல், குழம்பு குண்டா, பணியாரக்கல், பாருங்களேன், ரசக்குண்டா, சாப்பாடு பானை, அம்மிக்கல், எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இது பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வருதோ அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நாமெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில் இந்த இந்த மாதிரி ஒரு சேவிங் பண்ணுற உண்டியல் வாங்கி கொடுன்னு கேட்டு அடம் பிடிச்சிருப்போம். அதை நிறைய பேர் காசும் நப்பியிருப்போம். ஒரு சில பேர் காசு நப்ப முடியாமல் பாதியிலே ட்ராப் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? இதை பார்க்கும்போது எனக்கு பயங்கர சந்தோஷம், பயங்கர ஹாப்பினஸ். என்னோடய சின்ன வயசுக்கே நான் திரும்பி திரும்பி போன மாதிரி ஒரு சந்தோஷம் உங்களுக்கு இருக்கா? பாருங்கள், அங்கே ஒரு குழந்தை பாருங்கள். இந்த மாதிரி குண்டா சட்டி பானையில் பிளாஸ்டிக்கில் வாங்கி கொடுக்காதீங்க, மண் சட்டி பானையில் வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு.